என்னத்த சொல்கிறதுன்னு தெரிலங்க. நான்லாம் ஒரு ப்ளவுஸே த்ரீ ஹண்ட்ரடுக்கு தாங்க தைப்பேன். இதை நிறைய பேர் aari work blouse two thousand three தௌசண்ட்லாம் தைக்கிறாங்க. பட் நான் அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு ப்ளவுஸே வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான் தைப்பேன். அதுவுமே இந்த நார்மல் சாரீக்கெலாம் தைக்கிறதுனா இங்கே பக்கத்தில் ஒரு அக்கா தைச்சி கொடுக்குறாங்க. தொண்ணூறு தையல் வந்து தொ தையல் கூலி வந்து தொண்ணூறுரூபா. லைனிங்கோடனா சிக்ஸ் தை லைனிங்க்கு sixty rupees, total one fifty rupees அந்த மாதிரி தாங்க தைப்பேன். ஆனால் எனக்கு வாட்சவர் பாருங்கள், எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கார். இவர் என்னென்னா லெனன் கிளாத்தாங்க இது ஏதோ அந்த cloth வந்து துணியாக முதல்ல எடுக்கிறாருங்க. அந்த துணியே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. அதை எடுத்து அதை வந்து தைக்கிறாருங்க. அந்த தையக்கூலியை கேட்டால் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுதுங்க. தொள்ளாயிரரூபா ஆகுதுங்க இவருக்கு ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு த தைக்கிறதுக்கு. இன்னமும் இந்த மாதிரி ஜென்ஸ்லாம் துணி எடுத்து தைச்சி போகிறவங்களாம், இந்த cloth வாங்கி தைச்சி போகிறவங்களாம் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இது இப்போ ஃபிட்டிங் சரியில்லைங்க. இதோட இது இந்த சட்டையை எடுத்துக்கிட்டு ரெண்டாவது தடவை அலைஞ்சிருக்கோம். இவர் பக்கத்தில் இருக்கிற tailor கடைக்கிட்டேயும் தைக்க மாட்டேங்கிறாருங்க. வீட்டை விட்டு ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி ஒரு tailor கடை இருக்குங்க. அங்கே போயிட்டு தான் தைக்க கொடுக்குறாரு. இந்த சட்டையை தூக்கிக்கிட்டு இப்போ ஃபிட்டிங் சரியில்லை, கைக்கிட்ட லூஸாக இருக்குது, இடுப்பு இந்த இடம்லாம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இதை ஆல்ட்ரு பண்ணுறதுக்காக அந்த வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு தடவை அலைஞ்சிட்ருக்காருங்க. இந்த காலத்தில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற உலகத்தில் இந்த மனுஷன் இப்படி இருக்கிறாருங்க. இதை கேட்டால் சண்டைக்கு வராருங்க. ரெடிமேடு shirt டூ ஃபிஃப்டி விற்கிதுங்க, அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டா என்னங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம் சொல்கிறாருங்க. அதெல்லாம் செட் ஆகாது, சீக்கிரமே போயிடும் அப்படி.